அதாவது சினிமாவை அவ்வளோ நேசித்து காதலோட படம் எடுக்கணும்னு சென்னையில் இறங்கி இன்னைக்கு அழகான படங்களை எடுத்து அற்புதமாக பல பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்ருக்காரு. சினிமா காட்டுற சில அனுபவத்தில் பல பேர் ஓடி போயிடுவாங்க. ஆனால் இவர் நின்று பேசி ஜெயிப்பார் கண்டிப்பாக. அந்த விதத்தில் எஸ் மாணிக்கம் சார் என்னோட பாராட்டுக்கள். அடுத்தது படத்தின் இயக்குனர் கே ரங்கராஜ் சார். அற்புதமான பல படங்களை, நினைவே ஒரு சங்கீதம், உயிரே உனக்காக, பாடுங்களான்னு பாடல்களும் நல்ல கதையம்சமும் உள்ள அற்புதமான படங்களை எடுத்து கொடுத்த ஒரு அருமையான ஒரு டைரக்டர், அனுபவம் வாய்ந்த ஒரு டைரக்டர். ஒரு லாங் பேக் அப்புறம் திருப்பி வந்து ஒரு படம் எடுக்கிறாரு. ஸோ இவர் எடுக்கிற விதத்தை, இவர் வேலை செய்யற விதத்தை பார்த்தா வயசுங்கிறது ஒரு மேட்டரே இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயம் தெரியுது. அது அந்த அளவுக்கு எனர்ஜியோட ஒரு ஸ்பாட்ல அவர் வேலை செய்யறத பார்த்தா நம்ம இந்த வயசுல இதெல்லாம் பத்தலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அனுபவம் கிடைச்சது. அருமையா பயங்கரமா என்கரேஜ் பண்றதாகட்டும், அவர் ஸ்பாட்ல என்னுடைய விஷயங்கள் சொல்லும்போது பொறுமையா கேட்கறதாகட்டும், அவர் வேலை செய்யற விதமே அவ்வளவு பிடிச்சிருந்தது. எனக்கு தெரிஞ்சு இந்த படம் ஜெயிக்கிற பட்சத்துல இது இவரோட காலத்துல சமகாலத்துல வாழ்ந்த இயக்குநர்கள்லாம் நம்மளும் படம் பண்ண ஆரம்பிச்சிடலாம் போல இருக்குன்னு சொல்லி தட்டி எழும்புறதுக்கான வாய்ப்புகள் அப்படி இருக்கு. அவ்வளோ அனுபவமிக்க டைரக்டர் நான் நடிச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்தது இந்த படத்துக்கு அழகான ஒளிப்பதிவை தந்த தாமோதரன் சார், அற்புதமாக எடிட் பண்ண என்னுடைய நண்பர் கே கே, நல்ல லவ்வபிள் சாங்கை கொடுத்துருக்கிற சுந்தர் சார், எல்லாம் ஜோரா பணியாற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் படத்தில் இருக்கிற ஆர்டிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா எவர் கிரீன் ஒரு சாக்லேட் பாய் இமேஜ்லேயே இருக்கக்கூடிய ஸ்ரீகாந்த் சார். அவர் வந்து பிப்ரவரி 29 பிறந்திருப்பாரான்னு இல்லை, 4 வருஷத்துக்கு ஒரு தடவை பர்த்டே கொண்டு வர போலக்கு மெல்லமாக ஏஜ் ஆகுது அவருக்கு. ஏதோ ரோஜா கூட்டம் படம் பண்ணதுக்கு அப்புறம் இந்த படம் பண்ண மாதிரியே இருக்கு. அந்த அளவுக்கு எப்பவுமே இளமையா இருக்காரு. ஷூட்டிங் ஸ்பாட்ல ஜாலியா இருக்கும். பூஜிதா மேம். அதுக்கப்புறம் பார்த்தா அனுபவம் பெற்ற சீனியர், சூப்பர் சீனியர் ஆக்ட்ரஸ் சச்சுமா, கேஆர் விஜயாமா, இவங்க கூடலாம் நடிச்சது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இவங்களெல்லாம் பார்க்கும்போது அந்த அந்த டிசிப்ளின் இருக்கு பாருங்க. அந்த ஸ்பாட்டுக்கு இத்தனை மணிக்கு வரணும், இத்தனை மணிக்கு வித் மேக்கப்போட அப்படி ஜம்முன்னு அவங்க நிக்கிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப கத்துக்கணும் போல இருக்கும். இதெல்லாம் இவங்களேருந்து கத்துக்கணும்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் இனிமேல் ஃபியூச்சர்ல படம் பண்ணக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்லுவேன்னா, பழம்பெரும் நடிகைகள் நடிகர்களை உண்மையிலுமே உங்க படத்துல யூஸ் பண்ணுங்க. அவங்க இருக்கிறது ஒரு யானை பலமா இருக்கு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு. அவங்கள பார்த்து லேட்டா வரவங்க கூட சீக்கிரம் வரணும் அப்படின்னு தோன்ற அளவுக்கு அவங்களாம் அந்த கான்ட்ரிபியூஷன் அவ்வளவு சூப்பரா இருந்தது. ரொம்ப சந்தோஷமான ஒரு படம். கண்டிப்பா இப்ப குடும்ப பாங்கான படங்கள்லாம் அழகா ஜெயிச்சிட்டு இருக்கு. ஸோ அந்த விதத்துல இந்த படமும் அழகான ஒரு குடும்ப பாங்கான நல்ல அனுபவத்தை சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு படமா இருக்கு. இந்த படத்துல நடிச்சதும் எனக்கு ஒரு அருமையான அனுபவமா இருக்கு. எங்க படத்துக்கு பாராட்ட வந்திருக்கிற ஆர்.கே. செல்வமணி சாருக்கும், கே.எஸ். ரவிக்குமார் சாருக்கும், யூடியூபர்களின் செல்லக்குட்டி ராஜன் சாருக்கும், உங்களாதான் சார் கண்டென்ட் இன்னைக்கு ரெடியா இருக்கு, வருவாரு. ஓகே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைகிறதுக்கு எனது மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து ரங்கநாதன் சார் படம் பண்ணோம், பிள்ளையார் சுழி போட்டோன்னே என் பேரை எழுதிடணும். Thank you.
எல்லோருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக இந்த மியூசிக் லான்ச்சுக்கு நான் வந்தது காரணமே என்னுடைய மிக வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆர்கே சுந்தருக்காக தான். நாங்கள் எங்கள் ரெண்டு பேரோட லைஃப் வந்து ஒரே மாதிரி ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம். நாங்கள் எங்களுக்கு ஒரு 25 இயர்ஸ்க்கு மேலே நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள். ஸோ ரெண்டு பேரோட கேரியரும் ஒரே மாதிரி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரே மாதிரி கம்ப்யூட்டர் வாங்குவோம், ஒரே மாதிரி ஸ்டுடியோ செட் பண்ணுவோம், ஒரே மாதிரி வீடு வாங்கினோம், மேரேஜும் ஒரே டைமில் பண்ணோம். அந்த மாதிரி நானும் அவரும் ஃப்ரெண்டு இல்லை, ரொம்ப வெரி க்ளோஸ். அதுக்கும் மேலேன்னு சொன்னால் அதுதான் என்னுடைய ஆர்கே சுந்தருக்காக. இந்த படம் வந்து அவர் கரெக்டாக டைரக்டர் கே ரங்கராஜ் சாரோட இணைஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவர் ஒரு ராசியான ஒரு டைரக்டர். அவர் மூவியில் வந்து சாங்ஸ் எல்லாமே பயங்கர ஹிட்டு. நான் என்னோட சின்ன வயசுல நான் ஸ்கூல் படிக்கும்போது அங்கே மூலக்கடையில் பிருந்தா தியேட்டர்னு ஒரு தியேட்டர், அதை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு அப்போ தான் ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் மூவி வந்து உதயகீதம் தான் அங்கே ஸ்க்ரீன் பண்ணாங்க. உதயகீதம் அண்ட் நான் சிகப்பு மனிதன். அப்போ இந்த மூவி வந்து ஆக்சுவலாக ஒரு ஒன் இயர் வந்து அந்த தேட்டரில் இருந்துகிட்டே இருந்துச்சு. நாங்கள் அவ்வளோ பெரிய பிளாக் பஸ்டர் மூவி. நாங்கள் போய் நிறைய வாட்டி போய் அந்த படத்தை அடிக்கடி பார்ப்போம். ஏன்னா அந்த தேட்டரோட ஸ்மெல் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் அந்த பாடு நிலாவே பாட்டுக்காகவே அந்த இசைஞானியோட, நாங்களாம் ஒரு இசைஞானி வெறியர்கள். ஸோ இந்த மூவியை அத்தனை வாட்டி பார்த்துருக்கோம். ஸோ அவரோட மூவில வந்து சுந்தர் வந்து ஜாயின் பண்ணது அதே மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடைகிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரீசெண்டாக மதகஜ ராஜா வந்து ஒரு 12 இயர்ஸ் கழிச்சு ரிலீஸ் ஆனாலும் எப்படி எதிர்பாராம எல்லா ஆடியன்ஸ்க்கும் ரொம்ப பிடிச்சதோ ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னரா, அதே மாதிரி இந்த மூவியும் வந்து கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புறேன். அதே மாதிரி கேமராமேன் தாமு சாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப வருஷம் நண்பர். பாடலாசிரியர் காதல் மதிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்துல பாடல்லாம் எழுதியிருக்காரு, என்னோட நிறைய வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். இந்த ஹோல் டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
First movies, no? Yes, அவங்களுக்கு ஒரு பெரிய வரவேற்பு நம்ம கொடுத்தே ஆகணும். So let's welcome Poojitha Ponnada அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்காக அன்போடு அழைக்கின்றேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேரு பூஜிதா. இது எனக்கு first audio function in Tamil. I am so happy, very excited to be sharing the stage with such experienced and senior artists and technicians in the Tamil industry. இந்த மூவி ரொம்ப நல்லா வந்திருக்கு. The best part is இது ஒரு ஃபன் அண்ட் காமெடி மூவி, ஒரு ரொம்ப க்ளீன் என்டர்டெய்னர். இந்த படம் எல்லாரும் பார்க்கலாம், நம்ம friends, family, kids, everybody. So to be a part of this film is a privilege for me. And our dear director Rangarajan sir, எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்ட் அண்ட் ஆக்சுவலி செட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தார். பட் எடுத்தது full comedy and fun movie. It's a complete contrast. Music is beautiful. The visuals, Damodaran sir has done an excellent job. எல்லாரும் they've given their best and we've come up with a very nice, a very fun comedy, entertaining and ஒரு youthful entertainer, which is also heart touching. I request the media to encourage us, support us, and இந்த படம் எல்லாரும் பார்க்கணும், ஆடியன்ஸ்குள்ளே போகணும். அதுக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். So thank you so much, and I hope that my entry into Tamil with this movie will also be great, just like how it's going to be a great comeback for Rangarajan sir. Thank you.
Thank you so much. கண்டிப்பா இந்த படம் ஹிட் ஆகும். நீங்களும் பயங்கர வைரல் ஆக போறீங்க பூஜிதா அவர்களே. நன்றி. ஸோ அடுத்தது பாடல்.